இந்த சர்வீஸ் பண்ணுறோன்னா இப்போ எந்த பேங்க்ல இருந்து சார் நம்ம இப்போ நம்ம நம்ம ஒரு ஒருத்தவங்களுடைய ஆதார் கார்டை கையை வச்சு கைரேகை வச்சு பணம் எடுக்கிறோம், எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா
ம்.
அந்த நம்ம அவங்கள அவங்க அவங்களோட அமௌண்ட்டை நம்ம எந்த அக்கௌண்ட்டுக்கு சார் நம்ம நம்ம ஓன் அக்கௌண்ட்டு கூட வச்சுக்கலாமா, இல்லை நம்ம பேங்கோட அக்கௌண்ட்டே வச்சுக்கலாமா சார்?
இல்லை, நார்மலாக உங்களுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஒன்று கொடுப்போம் நாங்கள்.
ஓ அப் அதுதான் சார், அது ஒரு டவுட்டு தான் சார்.
ஃபினோ பேங்க் மர்ச்சன்ட் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று கொடுத்துருவாங்க, அதுக்கு தான் பணம் வரும்.
ஆ ஆ ஓகேங்க சார். அது அது ஒரு டவுட்டு தான் சார், வேறு ஒன்றும் இல்லைங்க சார்.
அது வந்து நீங்கள் எங்கே வேணாலும் மாற்றிக்கலாம்.
ஆ ஓகேங்க சார்.
அதனால தான் இதுக்கு வந்து டிடிஎஸ்ஸு, டேக்ஸு, ஜிஎஸ்டி இது எல்லாமே வந்து ஃபினோ பேங்கே எல்லாமே ஃபாலோ பண்ணிக்குவாங்க.
ஓகேங்க சார், ஓகேங்க சார், ரொம்ப நன்றி சார்.
கிடையாது, எத்தனை கோடி டிரான்சாக்ஷன் பண்ணாலும் நமக்கு எந்த விஷயம் கிடையாது.
ஓகேங்க சார்.
நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது, பயப்படாமல் பண்ணலாம்.
ஓகேங்க சார்.
வேற என்ன டவுட்டு?
வேறு இப்போ இதுக்கான இது என்ன ஃபிங்கர் பிரிண்ட் ஒன்று வாங்கணும். அப்புறம் சார் machine finger print machine.
அதான் Finger print extra வேணும்னா ஒரு ஏடிஎம் மிஷின்.
ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
ஏடிஎம் மிஷின் கூட நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. ஃபஸ்ட்டு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின் தான் பேசிக்கு.
ஓகேங்க சார்.
மூணாயிரம் ரூபா அந்த ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின் இருந்தால் போதும்.
ஆ ஓகேங்க சார்.
அப்புறம் சில ஏரியாலாம் ஏடிஎம் மிஷின், ஏன்னா கார்டும் கொண்டு வருவாங்க, ஏடிஎம் கார்டு சில பேர்.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
அதனால ஏடிஎம் மிஷினும் வாங்கிக்கோங்க சொல்லிட்டு.
ஓகேங்க சார். அது அது என்ன ரேட்டு? ரெண்டாயிரத்தி ஐநூறுங்களா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரெண்டு ஐநூறு இருக்குது, ரெண்டாயிரம் ரூபாயிலையும் இருக்குது.
நீங்கள் சொல்லி ஆ ஓகேங்க சார்.
அது கொஞ்சம் மொபைல் மட்டும்தான் ஒர்க் ஆகும், கொஞ்சம் லைஃப் சார்ஜர் லைஃப் கம்மியாக இருக்கும்.
ஓகேங்க சார்.
இந்த ரெண்டு ஐநூறுல வந்து நம்ம மூணு வருஷமாக கொடுத்துட்ருக்கோம், ஒரே பிராண்டு தான், நல்லா இருக்கு.
ஓகேங்க சார், ஓகேங்க சார். அப்போ அதுவே பண்ணிடலாம் சார்.
ஆ யாராவது ரொம்ப இல்லை சார் எனக்கு இந்த ரேட்டில் தான் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ரேட்டு பண்ணி கொடுப்போம்.
ஓ ஓகேங்க சார். இப்போ நம்ம இது வந்து ஒரு பிரான்ச்சாக நம்ம ஒர்க் பண்ணணும் அதானே சார்? இப்போ ஃபினோ பேங்கோட பிரான்ச்சே நம்ம தான்.
ஆமாம் ஆமாம், ஃபினோ பேங்கோட மினி பிரான்ச்சு நீங்கள் ரன் பண்ண போகிறீங்க.
ஓகே சார், ஓகேங்க சார். எங்கள் இப்போ என்னோட இதே சொல்கிறேன்னா சார், என்னோட எங்கள் கிராமத்தை பார்த்தீங்கன்னா இப்போ சுற்றி உள்ள ஒரு ஆறு ஏழு கிராமம் இருக்குது சார்.
ஓகே.
அந்த ஆறு ஏழு கிராமத்துலேருந்து இப்போ டவுன் சொல்லுவாங்களா சார், டவுனில் தான் சார். சார்
இன்னும் கேட்குது கேட்குது சொல்லுங்கள்.
ஆ அதான் சார், டவுன் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட தான் சார் இருக்குது. அப்படி இருக்கக்குள்ள இந்த அஞ்சு அஞ்சு கிராமத்துக்கு உள்ள நூறு நாள் வேலையோட அமௌண்ட்டோ இல்லை ஓஏபி அமௌண்ட்டோ இல்லை இந்த மகளிர் தொகை பேருது இல்லை சார் ரீசெண்டாக,
ஓகே ஓகே. ம் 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 ம்
அந்த அமௌண்ட்டோ இப்போ எல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குங்க சார். எல்லாருமே பேங்க்கு தான் சார் இப்போ எடுக்கிறாங்க. இப்போ ஒரு இப்போ ஒரு சில பேர்கிட்ட ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் அதை வச்சு ஒரு சில பேர் ஆன்லைன் மூலியமாக ட்ரான்ஸ்ஃபர் அப்படி பண்ணுறாங்க சார்.
ம் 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 ம்
இப்போ ம மேக்ஸிமாவே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபோன்பே ஜிபே இல்லாத வசதி இல்லை இல்லாதவங்களாம் இருக்காங்களா சார், அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ சிரமப்பட்டு பஸ்ஸில் போய் போய் பேங்க்கு போய் சலான் எழுதி கொடுத்து அதை ஃபில்லப் பண்ணி அப்படி தான் சார் போகிறாங்க சார்.
ம் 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 இது நீங்கள் இந்த சர்வீஸ் பண்ணுங்க, உங்களுக்கு அதுதான் மினிமம்லாம் மாதம் பத்தாயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரம் ரூபாய் இன்கம் கிடைக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
மாதம் ஒரு லட்ச ரூபா வரைக்குமே இன்கம் ஏர்ன் பண்ண முடியும்.
அப்படி நம் நம்மளோட ஒர்க்கை பொறுத்து, நம்மளோட எஃபோர்ட்டை பொறுத்து அதானே சார்?
இல்லை, நிறைய காரணிகள் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் காரணி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பேங்க் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் பேங்க் இருக்குது, இங்கே மக்கள் நிறையா இருக்கிறாங்கங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு.
ஆமாம் சார். Ah okay sir.
ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் ப்ளஸ் பாயிண்ட்டு.
Ah it's okay sir.
மூணாவது வந்து மக்கள் வந்து ஏற்கனவே நீங்கள் அந்த ஊர்லேயே ஒரு அஞ்சு வருஷமாக இருக்கீங்க, மக்களுக்கு எல்லாருக்குமே உங்களை நல்லா தெரியும், நல்ல ஒரு நன்மதிப்பு பெற்றவங்க ஆல்ரெடி தெரிஞ்சது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம் சார். சரிங்க சார்.
அடுத்தது இதில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் இருக்கணும், நல்ல உழைப்பு போடணும். ஏன்னா இப்போ நைட்டு ஒருத்தர் வர எட்டு மணிக்கு அர்ஜென்ட்டுன்னு வராரு, நீங்கள் அந்த டைமு கொஞ்சம் கோச்சிக்காமல் யாரோ ஒருத்தர் வந்து அர்ஜென்ட்டு கேட்பாங்க, நம்ம அந்த முறை பணம் எடுத்து கொடுக்கறது மூலமாக நம்மளோட மதிப்பு உயரும்.
கண்டிப்பாக சொல்லுங்கள்.
அவர் போய் இன்னும் நாலு பேர்த்துட்டு சொல்லுவார்.
ஆமாம் சார். இது இது ஒரு ஜா அதான் சார், ஜாப்பாகவே இல்லாமல் என்னோட ஒரு இதாகவே ஒரு கடமையாகவே நினைக்கிறேன் சார். அதுதான் சார். எட்டு மணினா சார்.
நல்லது நல்லது.
ஆமாம் சார்.
இல்லை, அதாவது நீங்கள் வந்து ஒரு பேங்குக்கு கிளர்க் வேலைக்கு போகணுன்னாவே அதை போய் நீங்கள் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி போகணும்.
பேங்க் ஆ
ஆனால் இதை வந்து அப்படி இல்லாமல் இன்னைக்கு எளிமையான முறையில் ஒரு வங்கி நடத்துவதற்கான அனுமதி கொடுக்குறாங்க.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
இது லீகலானது, ஆர்பிஐக்கு கீழே இருக்குது, நூறு சதவீதம் பாதுகாப்பானது,
ஆமாம் சரிங்க சார்.
எந்த விதமான டார்கெட்டும் கிடையாது.
சரிங்க சார். இப்போ அதாவது நம்ம பேங்கானது பேமெண்ட் பேங்கு இது வந்து அதுக்கப்புறம் ஷெடியூலாக மாறுனது தானே சார்?
ஆமாம், பேமெண்ட் பேங்கோட நம்ம நம்ம கூட வந்த பேங்க் யாருமே இன்னும் ஷெடியூல்டாக மாறவே இல்லை, நம்ம மட்டும்தான் ஷெடியூல்.
ஆ ஆமாம் சார். அது அதுதான் சார். நீங்கள் போட உங்கள் வீடியோ அனைத்து வீடியோலையும் அதான் சார் பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம், ஷெடியூல்டாக மாறி இப்போ மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்காகவே அடுத்து மாற மாற போகிறாங்க, இல்லை அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க.
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம் சார்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேமெண்ட் பேங்கில் இப்போ மற்ற இதெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட்டு இப்படி தான் வச்சுருப்பாங்க.
ஆமாம் சார்.
நமக்கு மட்டும்தான் zero balance current account, zero balance savings account இருக்கு.
இப்போ எட்டு அதான் சார் பார்த்தேன் sir. அதான் சார் எட்டு எட்டு அக்கௌண்ட்டு வகையில் இருக்குங்க. அதுதான் சார் பார்த்தேன் சார். இப்போ கூட உங்கள் வீடியோ இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பதினெட்டு நிமிஷத்துக்கு இப்போ போட்டிங்களா, அப்லோட் பண்ணீங்களா சார் ஒரு வீடியோ you யூடியூப்பில்?
ஆமாம் ஆமாம், இல்லை அது நிறைய பேர் ஆ ஏன்னா இப்போ நான் மட்டுமே சர்வீஸ் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா அது தெரிய சில பேருக்கு புரியாது.
இந்த மல்லிகை. ஆமாம் சார்.
அதனால தான் உங்கள் நண்பர்கள் இப்போ நீங்கள் கொஸ்டின் கேட்குறீங்க, நான் அதுக்கு ஆன்சர் பண்ணும்போது போட்டால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரியும் அப்படிங்கிறது தான்.
ஆ கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. அதுதான் சார் ரொம்ப பார்த்துட்டு இருந்தேன் சார்.
வேற என்ன டவுட் உங்களுக்கு?
அதாங்க சார். இந்த இப்போ எப்படி நம்ம நம்ம இப்போ அமௌண்ட்டை ரெடி பண்ணிவிட்டு உடனே சொல்லாங்களா, இல்லை இது இதுக்குன்னு இப்போ இன்றைக்கி தான் பண்ணணும், நாளைக்கு தான் பண்ணணும், அப்படி நாளைக்குள்ளே தான் அப்படி பண்ணணும் அப்படின்னு இருக்கா சார்?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு சொன்னீங்கன்னா நான் மிஷின் ஃபஸ்ட்டுக்கு மிஷின் ஆர்டர் பண்ணீங்கன்னா மிஷின் உங்கள் ஸ்பாட்டுக்கு வந்துடும்.
ஓகேங்க சார். இப்போ என்னோட டி இப்போ எமோ எவ்வளோ சார் மொ அனைத்து இந்த இதுக்கும் எவ்வளோ சார் இப்போ இன்னும் பண்ணணும் சார், அமௌண்ட்டு தேவை சார்?
இப்போ ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்ரா எல் ஒன் மிஷின் வந்து மூணாயிரம்.
ஓ ஓகேங்க சார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடிஎம் மிஷினு ரெண்டு ரேட்டில் இருக்குது. ஃபிங்கர் மந்த்ராவுமே பார்த்தீங்கன்னா மூணாயிரம் மூணாயிரத்தில் இருக்குது, மூணு ஐநூறுலேயும் இருக்குது.
ஓகேங்க சார்.
மூணாயிரத்தில் ரெண்டுமே எல் ஒன் மிஷின் தான். மூணாயிரத்தில் இருக்கிறது ஒரு வருஷம் ஆர்டி ஒரு வருஷம் வாரண்டி, மூணு ஐநூறுல இருக்கிறது ரெண்டு வருஷம் ஆர்டி ரெண்டு வருஷம் வாரண்டி.
ஓகேங்க சார்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த ரேட்டு கம்மியானா கொஞ்சம் அதோட அந்த டைமிங் குறையும்.
ஓகேங்க சார்.
இதுதான வழியும் மற்றபடிக்கு மிஷின் எல்லாம் ஒன்று தான்.
ஓகேங்க சார்.
ஆனால் இது ஏடிஎம் மிஷினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்தே இருக்குது.
அப்படிங்களா சார்? ஓகேங்க சார்.
ஆமாம் ஆமாம். நீங்கள் அந்த ரேட்டு குறைய குறைய அதோட கொஞ்சம் அந்த ஸ்பெஷலிட்டிஸ் குறையும்,
ஓகேங்க சார்.
குவாலிட்டி குறையும். ஏன்னா நம்ம வந்து ரேட்டு கரெக்டாக நம்ம இந்த இதெல்லாம் விளக்கமாக சொல்லிடுறோம். சில பேர் ரேட்டு கம்மியாக இருக்குதுங்கிறதுனால அப்புறம் ரேட்டு கம்மியான மிஷின் தான் வேணும்னு சில பேர் எதிர்பார்க்கறதுனால அந்த வேணும்னா மட்டும் வாங்கி தருவோம்.
ஓகேங்க சார்.
மற்றபடிக்கு நம்ம இந்த குவாலிட்டியானதை சொல்லிடுவோம் தெளிவாக, இதுதான் குவாலிட்டி அப்படிங்கிறத சொல்லிடுவோம்.
சரிங்க சார். ஓகேங்க சார். அதான் சார், இப்போ நம்ம அந்த மினி ஏடிஎம் ஒன்று சொல்கிறீங்களே சார், இப்போ அதிலே இப்போ இப்போ அதிலே அந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிற மாரி மிஷின் இருக்குங்களா சார்?
இருக்குது சார். அதெல்லாம் ரேட்டு இருக்க இருக்க அதிகமாக போகும் சார். இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா அதிலே ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுக்கலாம், அதிலே ஆண்ட்ராய்டு டேப் இருக்கும்.
ஆ ஓ ம் சரிங்க சார். இப்போ நம்ம அந்த அளவுக்குலாம் தேவையில்ல சார்.
அது
அதுக்கு பதிலாக நம்ம தனியாக இப்போ ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின் தனியாக வாங்கிடுறோம்.
அவ்வளோதான் அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் வந்து பிகினிங் ஸ்டேஜ்
அவ்வளோ. ஆ ஓகேங்க சார்.
இப்போ தான் நீங்கள் இந்த இந்த பிஸ்னஸ்க்கு வரீங்கும் போது இப்போ நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
ஓகேங்க சார்.
அப்போ நீங்கள் வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற வரைக்கும் பிகினிங் ஸ்டேஜில் இருக்கும்போது கொஞ்சம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள்.
ஓகேங்க சார்.
ஒரு ஒன் மந்த் டூ மந்த்தில் மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் எது வேணாலும் அப்டேட் பண்ணிக்கலாம்.
ஆ அதுதான் சார், அதுதான்.
ஏன்னா என்னதான் நம்ம நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைன்னு சொன்னால் கூட லாபமும் ஒன்று வேணும் இல்லையா ஒர்க் பண்ணுறவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் சார்.
ஆ இப்போ நீங்கள் இந்த காலத்தில் இப்போ ஒரு லைஃப் லைஃப்பை ரன் பண்ணணும்னா ஒரு மினிமம் மாதம் பத்தாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வேணும்.
ஓகேங்க சார்.
அதனால வந்து நீங்கள் அந்த இன்கமுக்கு பேஸுக்கு வந்துருங்க.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் கட்டாயமாக வேணும்னா அப்டேட் பண்ணி தரேன் நான். நீங்கள் பேங்க் மாதிரியே ரன் பண்ணுறதுக்கு என்ன தேவையோ ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அதனால் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த இதை அந்த அளவுக்கு தேவையில்லை. ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் மட்டும் பேசிக்காகவே பண்ணுவோம்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். சார் இப்போ என்கிட்ட வந்து ஆ சொ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
நான் சொல்லுங்கள் சொல்லுங்கள். இல்லை, ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு தெரியும்,
ஓகேங்க சார்.
அடுத்த கட்டத்துக்கு வள வளருவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ அந்த மிஷின் தான் தேவைப்படும்.
ஆமாம் சார்.
ஸ்டார்டிங்கில் வரவங்களுக்கு நான் மந்த்ரா தான் பேசிக்காக ரெக்கமெண்டட் பண்ணுவேன்.
ஓகேங்க சார்.
சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்லுங்க.
சார் அதான் சார், இப்போ இப்போ என்கிட்ட வந்து இப்போ நீங்கள் போடுற அப்லோட் எல்லாமே கடை இருக்குது, ஒருத்தவங்களோட மளிகை கடை இருக்குது, ஒருத்தவங்களோட முடி வெட்டுற கடை அப்படின்னு தான் சார். இப்போ என்கிட்ட இல்லை, இப்போ வீடு தான் சார். வீடு நான் இந்த இந்த கடைலாம் இது அதுதான் சார்.
தாராளமாக வீட்டில் கடை கடை இரு இருந்தால் நல்லது, இல்லை இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேங்க சார்.
ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
அதாவது கடை இருந்துச்சுன்னா, இப்போ மளிகை கடை ஆல்ரெடி இருக்குன்னா ரெகுலர் கஸ்டமர் ஆல்ரெடியே ஒரு ஐம்பது பேர்ல இருந்து நூறு பேர் இருப்பாங்க ஒரு கடைக்கு.
ஆ ஆமாம் சார்.
அப்போ அந்த கடைக்கு வர கஸ்டமர் எடுக்கும்போது அவங்க மாதம் அசால்ட்டாக மாதம் இருபதாயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணிட்டு போயிடுவாங்க கூடுதலாக.
ஆ ஆமாம் சார்.
இப்போ நம்ம புதுசாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் முதல்ல சொன்ன மாதிரி மக்கள் வந்து உங்களை நான் உங்களை நோக்கி நீங்கள் பணம் எடுத்து தரீங்கன்னு தெரிஞ்சுக்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பத்து நாள் ஆகும்.
ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் மக்கள் எல்லாருமே ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர் போய் சொல்லி எல்லாருமே வந்து நீங்கள் சர்வீஸ் கொடுத்து ஒரு வருமானம் ஈட்டுறதுக்கு மினிமமாக ஒரு ஒன் மந்த்லேருந்து டூ மந்த் ஆகிடும் பிக்கப் பண்ணுறது.
ஆமாம் சார். இப்போ இதை பற்றி
மற்றபடிக்கு நம்ம வீட்டில் இருந்தே பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுதான் சார். இதை பற்றி நேற்று நான் நேற்று சொன்னேங்க சார். இதுமாரி நானும் இதுமாரி சார் இப்போ உங் உங்களை பற்றி சொன்னாங்க சார் எங்கள் ம எங்கள் ப எங்கள் சனங்கள்கிட்ட.
ம் ம் ம்.
அதாவது எங்கள் தெரு எங்கள் தெரு சனங்க சொல்லி, நீ ஏன்டா நம்ம நீங்கள் ஒன்று ஆரம்பிடா, நம்ம நம்ம சுற்றி வட்டத்தில் எங்கேயுமே இங்கே எல்லாமே வே பேங்க்கு தான் போயிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆரம்பிச்சேன்னா எல்லா மக்களும் அங்கே உள்ள ஊர் உள்ள மக்களும் உங்கள்கிட்ட தான் வந்து தான் வருவாங்க போவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே வீடு தேடி, இப்போ நான் ஒருத்தன் வர முடியாத சூழ்நிலை இருக்கும், நம்மளே வீடு தேடி கூட எடுத்து கொடுக்கலாமா சார்?
ம்.
அப்படி கூட பண்ணலாம் என்ன சார்?
தாராளமாக வீட்டிலே போய் எடுத்து கொடுக்கலாம். வயசானவங்க
ஆ வீட்டிலே வயசானவங்க. ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
எடுக்கலாம்,
வயசானவங்க ஓஏபி, அதான் சார், ஓஏபி பணம் எடுக்க முடியாதவங்க வீடு தேடி வரணும் அவசியம். நம்மளே அவங்க வீடு தேடி சொன்னாங்கன்னா வீடு தேடி கூட எடுத்து கொடுக்கலாம்.
கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
அது அதுக்கு தாங்க சார். நான் அமௌண்ட்டு ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ நாளைக்கு நாளான்னைக்கு ரெடி பண்ணிடுவோங்க சார்.
ஓகே சார், ரெடி பண்ணிட்டு
அதாவது ஒரு அஞ்சு, அதான் சார், ஒரு அஞ்சு ரூபா அஞ்சு ரூபாக்குள்ளே வருமா சார்? மொத்தமாக அது ரெண்டு.
ஆ இல்லை, நீங்கள் அஞ்சு ரூபா ரெடி பண்ணிட்டு சொல்லுங்கள், நான் அதுக்குரிய இதை கொடுத்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
வாங்க பண்ணிக்கலாம்.
ரொம்ப நன்றிங்க சார். சார் என்ன நீங்கள் என்ன இதுன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
நாங்கள் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம் சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். உங்கள் ஸ்பாட்டுக்கு நான்
அதில் சார், ஐயோ ஊர் கேட்கணும் சார்.
அதுதான் சார், ஊருன்னு இல்லை, நாங்கள் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம்.
ம் அப்படிங்களா சார்?
ஆமாம் ஆமாம். இப்போ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் தங்குவோம்.
ஓகே ஓகேங்க சார்.
ஆமாம் பாருங்கள், இப்போ வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறோம், இது திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்கு.
அப்படிங்களா சார்?
ஆமாம், அது மாதிரி அங்கங்கே இப்போ உங்களை மாதிரி உங்களுக்கு மாதிரி கொடுத்தவங்களுக்கு பேனர் போர்டு வச்சுருக்காங்களான்னு பார்க்கணும், அவங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணும் செஞ்சு தரணும்.
ஓகேங்க சார்.
இதுக்காக தான் இதுக்காக தான்.
சார் எனக்கு இப்போ பேனர் போர்டு வேணுங்களா சார்? இப்போ ஏன்னா நான் கடை
இல்லை அது பெட்ரு, வீட்டுக்கு போர்டு தேவைப்படாது.
ஆ அதான் சொல்கிறேன் சார்.
கடை வச்சிருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக இருந்தால் பெட்டராக இருக்கும். வீட்டுக்கு தேவைப்படாது, இப்போதைக்கு தேவைப்படாது.
Okay
வேணும்னாலும் வாங்கி வீட்டில் வைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
ஓகே சார், ஓகே. அதான் சார், இப்போ டெவலப் ஆனதுக்கப்புறம் நான் வாங்கிக்கலான்னு இருக்கேன் சார்.
கட்டாயமாக கட்டாயமாக கட்டாயமாக.
இப்போதைக்கு அந்த ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின் மட்டும் அது ஒன்று. அந்த அப்போ நீங்கள் சொல்லி நீங்கள் எப்படி எனக்கு அந்த ஐடி சொல்லி அது மட்டும் சொல்லி கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் டெவலப் ஆக டெவலப் ஆக அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து நல்லா.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி தானே சார்?
சரி, ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். நான் அது மட்டும் போதும், பேசிக் ஸ்டார்ட் பண்ணுங்கள், அப்புறம் வேணா நல்லா ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
ஆ ஆ அதுக்கு தான் சார், அதுக்கு தான் சார்.
நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் என்ன டவுட்டுனாலும், இப்போ மிஷினே ஒர்க் ஆகல, ஐடியில் டவுட்டு எது இருந்தாலும் எனக்கு நீங்கள் எப்பவும் போல் கூப்பிடலாம், எப்பவும் போல் வாட்ஸ்அப் பண்ணலாம்.
ஓகேங்க சார்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம்.
ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
ஆ
சின்ன டவுட் தான் சார்.
ஓகே.